Hi, praise the Lord. இந்த கடை ammachi valayal kadai வந்து தாம்பரத்தில் இருக்குது. நாங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு சரி போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி போனோம். சூப்பராக இருந்தது. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து ரெயின் ட்ராப் பேங்கிள், ஃபுல்லாக கிளாஸ் பேங்கிள்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு வெரைட்டி பேங்கிள் இருக்குது, சூப்பராக இருக்குது. சில பிளெயின் பேங்கிள்ஸ், அந்த காலத்தில் வெறும் பிளெயின் கண்ணாடி வளையல் இருக்குல்ல, அது கூட வச்சுருக்காங்க. அவங்களே மேட்ச் பண்ணி தராங்க. சீமந்தத்துக்கு, கல்யாணத்துக்கு அதெல்லாம் மேட்ச் பண்ணி கொடுக்குறாங்க ட்ரெஸ்ஸுக்கு. நாங்கள் வந்து கலர் சொன்னோம், அவங்க கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டாங்க. நான் ஒரு மூணு டசன் கிட்ட வாங்கிட்டு வந்தேன். மூணு நாலு டசன் வாங்கியிருக்கேன். சூப்பராக இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. நாங்கள் எந்த ப்ளவுஸு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகல. அடுத்த வாட்டி போகும்போது இன்னும் ரெண்டு மூணு எடுத்துகிட்டு போய் மேட்ச் பண்ணணும்னு வச்சுருக்கோம். இந்த ஹாஃப் ஒயிட்லலாம் ஒரு பேங்கிள்ஸ் இருந்தது, அதெல்லாம் சூப்பராக இருந்தது, எனக்கு பிடிச்சிருக்கு. நான் இப்போ எடுத்த வைலட் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, வைலட் சாரி. அதுக்கு நான் வந்து ஒரு மிக்ஸ்டு கலரில் வாங்கினேன். அதுக்கு நடுவில் நம்ம வந்து ஒரு பார்டர் பண்ணி போட்டால் சூப்பராக இருக்கும். என்னென்ன வளையல் வாங்கியிருக்கோன்னு சொல்லிட்டு வீடியோ எண்டில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இன்னும் நிறைய வாங்கணும் ட்ரெஸ்ஸுக்கு. அப்புறமா சரி இன்னொரு நாள் போய் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இதுவே லேட் ஆயிடுச்சு. ஆனால் சுற்றி நல்லா என்னென்ன பேங்கிள்ஸ் இருக்குன்னு பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இன்னும் இந்த கடை இதை விட பெரிய கடையாக வரட்டும்னு நான் ப்ரேயர் பண்ணுறேன். அவங்க சின்ன கடையிலேருந்து இப்போ இந்த லெவலுக்கு வந்திருக்காங்க. அந்த அவங்க டாட்டரும் அவங்க சன்னும் நல்லா ரிசீவ் பண்ணாங்க. எனக்கு வந்து ஆல்ரெடி அவங்களோட சிஸ்டர் சேனல் நான் பார்க்குறேன், ஜெனின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து தான் இந்த வளையல் கடை எனக்கு தெரிஞ்சுது. நான் போய் பார்த்துட்டு வந்தேன். இந்த எல்லோ பேங்கிள்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக அழகாக ரெண்டு கலரை மிக்ஸ் பண்ணி, ஆனால் ஒரு டசன் மட்டும்தான்ப்பா கொடுப்பாங்களாம், ஆஃப் டசன் கிடையாது. ஒன்லி ஒன் டசன் அப்படியே வாங்கணும். நிறைய பேர் மேரேஜ்க்காக வாங்குறாங்க, சீமந்தத்துக்காக வாங்குறாங்க. இந்த கலர்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு டசன் கை நிறைய போட்டால் பார்க்க அழகாக தான் இருக்கும் வளையல். இது ஆட் கிடையாது, ஜஸ்ட்டு நான் யூடியூப்பில் பார்த்தேன். அப்புறம் போய் பார்த்துட்டு நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக தாம்பரத்துக்கு பக்கத்தில் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா போய் ஒரு விசிட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்கிறேன். எல்லாம் நம்ம டி நகர் தான் போவோம். இப்போ நம்ம இந்த சைட் பக்கத்தில் கூட இருக்குது, தாம்பரத்தில் கூட இருக்குது. இந்த வயலட் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த ஹாஃப் ஒயிட்டு, வயலட்டு, எல்லோ கலர்ஃபுல்லாக இருந்தது பார்க்கறதுக்கு.
ஃபஸ்ட்டு போய் நான் ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு சுற்றி சுற்றி வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் தான் செலக்டே பண்ணோம். நம்ம இந்த எல்லா கலரும் கலந்த வளையல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு நடுவில் நம்ம சாரீ கலரை மட்டும் கொஞ்சம் ஒரு ஆஃப் டசன் மிக்ஸ் பண்ணி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். சிம்பிளான வளையலும் வச்சுருக்காங்க அவங்க. கீழெல்லாம் நிறையா அந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி அந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாக வளையல் தான். இது வந்து ரெயின் ட்ராப் வந்து two fifty rupees per dozen. அது இந்த பேங்கிளும் அழகாக இருக்கு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோன்னு நான் நம்புகிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்கள் சாரீக்கு ஏதாவது மேட்ச் இருக்கான்னு கூட நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது தெரிஞ்சுதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் காமிச்சு கேட்கலாம் நீங்கள். இந்த பேங்கிள்ஸ்லாம் பாருங்கள், லைட் கலரில் கூட கண்ணாடி வளையல் வச்சுருந்தாங்க. அது டூ டூ பேங்கிள்ஸாக கூட வாங்கி அழகாக போட்டுக்கலான்னு நினைக்கிறேன் நான். அதே மாதிரி பழைய காலத்தில் இருக்கும்ல ஃபுல் கோல்டு மாதிரி, அந்த மாதிரி கூட கொஞ்சம் இருந்தது. ஃபுல்லாக டிசைன் வச்சு கண்ணாடி கலரே லைட்டாக தெரிகிற மாதிரி பேங்கிள்ஸ் கூட இருந்தது. எனக்கு இந்த ஹாஃப் ஒயிட் தான் ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனால் நான் வாங்கலை, அடுத்த வாட்டி வாங்கணும். நம்ம காலேஜ் படிக்கும் போது நான்லாம் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை. இப்போ இப்போ தான் வாங்க ஆரம்பிக்கிறேன் நான். இந்த பேங்கிள்ஸ்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஒரு டிசைனு. நிறைய டிசைன்ஸ் வச்சுருந்தாங்க. த்ரெட் பேங்கிள் கூட இருந்தது. ஒரே மாதிரி த்ரெட்டு சுற்றி பேங்கிள் இருக்கலாம், அது கூட நான் ஒரு சைடில் பார்த்தேன் இருந்தது. அந்த பார்டர் பேங்கிள் சொன்னேன் பார்த்தீங்களா, அது ஒன்று ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு நாங்கள் நாலு வளையல் வாங்கினோம். இந்த செக்ஷனில் தான் இருந்தது அது. இதெல்லாம் பார்டர் பேங்கிள்ஸ் தான். இதெல்லாம் கீழே வந்து லைட்டாக கொஞ்சல மாதிரி வச்சுலாம் இருக்குது. இது ஒரு type of variety of bangle. Two four, two six, two eight, two ten அதெல்லாம் வச்சுருக்காங்க சைஸு.
இது அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கலர்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அப்படியே கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். எப்போவுமே நம்ம போடுறோமோ இல்லையோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேடிக்கை பார்க்குறதே ஒரு மைண்டுக்கு பெரிய ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். இந்த வளையெல்லாம் பாருங்கள், இவ்வளோ லைட் கலர்ஸ். நிறைய பேர் லைட் கலர்ஸ் விரும்புவீங்க, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. இந்த பேங்கிள் பாருங்கள், இது வந்து ஏதோ கட் பேங்கிள்ஸ்ன்னு சொன்னாங்க, அது சூப்பராக இருந்தது. அது ஹண்ட்ரட் ருபீஸ். அது இந்த பிளெயின் பேங்கிள்ஸும் வச்சுருக்காங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நான் சொல்கிறது ஒரு டசன் ஹண்ட்ரட் ருபீஸ். அது கண்ணாடி வளையலே ஒரு அழகு தான், சல சலன்னு சத்தத்தோட. இது பாருங்க, இந்த வளையெல்லாம் பாருங்க, ஸ்டோன் பதிச்சு அழகா இருக்கு. கீழே பாருங்க, அந்த ஜிமுக்கு சின்னது குஞ்சல மாதிரி வச்சு இதெல்லாம் நம்ம வாங்கி நடுவில் கண்ணாடி வளையல் மிக்ஸ் பண்ணி நடுவில் அங்கொன்று இங்கொன்றுமா இதெல்லாம் போட்டால் கூட அழகா இருக்கும். நிறைய பேங்கிள்ஸ் போட விரும்புகிறவங்கெல்லாம் இதை மேபி லைக் பண்ணுவாங்க. இப்போ நான் படிக்கிற காலத்தில் காலேஜ் டைம்லலாம் நான் பார்த்துருக்கேன், நிறைய கேர்ள்ஸ் ஃபுல்லாக கண்ணாடி பேங்கிள்ஸ் போட்டு வருவாங்க. இது வந்து அவங்க நல்லா ரிசீவ் பண்ணாங்க அந்த தம்பி. நான் இதை போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பெர் டசனு. ஆனால் இது இருக்கிற கலரில் வந்து எல்லாமே நம்ம அது க சம்மந்தமான சாரீ கட்டும் போது எல்லாத்துக்கும் மேட்ச் ஆயிரும். நம்ம கோல்டு பேங்கிள்ஸ் வச்சுருந்தா இது நடுவில் மிக்ஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். பார்டர் பேங்கிளும் பண்ணலாம். இது வந்து க்ரீன், டார்க் க்ரீன், ஒரு பட்டு புடவைக்கு மேட்சாக என் டாட்டருக்கு எடுத்தேன். இது ரெயின் ட்ராப்பு. இது டூ ஃபிஃப்டி பெர் டசனு. அவள்கிட்ட ஒரு பட் பச்சை கலர் பட்டு புடவை இருக்குது, அதுக்கு மேட்சாக எடுத்தது. இது பாருங்கள், இது ஒரு டைப் ஆஃப் பேங்கிள். அவங்க எப்படி செட் பண்ணி காமிச்சிருக்காங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த பேங்கிள். ரெண்டு கைக்கு கரெக்டாக நல்லா ரிசீவ் பண்ணாங்க, நல்லா பேசினாங்க. அவங்க டாட்டர் இருந்தாங்க, அவங்க சன் இருந்தாங்க, நல்லா பேசினாங்க. என்னோட ரிவ்யூ வந்து பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவேன். இன்னும் இந்த கடை பெருசாக வரணும்னு என்னோட ப்ரேயர்ஸ் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்கிறேன். கடவுள் நல்லா ப்ளஸ் பண்ணட்டும் அவங்கள. Thank you.